மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கு இணங்க பெருநகர சென்னை மாநகராட்சியில் 2021ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மீண்டும் மஞ்சப்பை என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியும் சுற்றுச்சூழலும் இணைந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிளாஸ்டிக்கை தவிர்க்குமாறு விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறோம். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மார்க்கெட் பகுதிகளில் இந்த மீண்டும் மஞ்சப்பை என்ற வெண்டிங் மிஷினை நாம் வைத்திருக்கிறோம். இதில் மூலியமாக மார்க்கெட் பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களோ இல்லை வியாபாரிகளோ இந்த மிஷின்ல இருந்து மஞ்சப்பையை எடுத்துக்கொள்ளலாம். இது முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 25 மிஷன்கள் பொருத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு இரண்டாவது கட்டமாக 17 மிஷன்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதன் துவக்கமாக இன்றைக்கு அண்ணா நகர் பகுதிக்குட்பட்டு இத்திட்டம் துவங்கப்பட்டு இத்திட்டத்தில் மாண்புமிகு மரியாதைக்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களும், நிலைக்குழு தலைவர் பணிகள் அன்பிற்கினிய சிற்றரசு அண்ணா அவர்களும், மரியாதைக்குரிய அண்ணன் அன்பிற்கினிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மோகன் அவர்களும், இப்பகுதியின் மண்டல குழு தலைவர் அண்ணன் மு.பி. ஜெயின் அவர்களும், மரியாதைக்குரிய RTC sir Praveen sir அவர்களும், நிலைக்குழு தலைவர் சுகாதாரம் சகோதரி சாந்தகுமாரி அவர்களும் இத்திட்டத்தினை இங்கு துவங்கி வைத்திருந்தோம். தொடர்ந்து MMDA இது மார்க்கெட் பகுதியாக இருப்பதால் தொடர்ந்து ஒவ்வொரு கடைகளின் ரீதியாக பிளாஸ்டிக் கவர்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக மாநகராட்சி சார்பாக மஞ்சப்பைகள் வழங்கப்படும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். கடந்த நிதிநிலை அறிக்கையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக 50,000 மஞ்சப்பைகள் வழங்கப்படும் என்று தெரிவித்தவாறு கடந்த 6 மாதத்துக்கு முன் அம்பத்தூருக்கு உட்பட்ட மார்க்கெட் பகுதிகளில் 30,000 மஞ்சப்பைகள் வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பொதுமக்களிடையே பிளாஸ்டிக் நெகிழ்வை தவிர்க்குமாறு அறிவுறுத்தி வருகிறோம். மஞ்சப்பையை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேம், சென்னையில வந்து இப்ப நிறைய இடங்கள்ல இந்த மழைநீர் வடிகால் பணி எல்லாம் போயிட்டு இருக்குது. அதுல வந்து நீங்க சுத்தப்படுத்தும் போது நிறைய அந்த பிளாஸ்டிக் பைகள் தான் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு இப்ப வந்து குப்பைகளை அகற்றி இருக்கீங்க இந்த
பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் இது நம்மளுக்கு நம்ம மனித இனத்துக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் சரி, அதுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது தான் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள். இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் ஏற்படுறதுக்கு காரணம் நம்ம பொதுமக்கள் ஒன் டைம் பிளாஸ்டிக்கை அதிகமா பயன்படுத்தக்கூடிய சூழல் இருப்பதால் தான். பொதுமக்கள் இந்த கடைக்கு செல்லும் பொழுது வீட்டில இருந்தே ஒரு மஞ்சள் பை எடுத்துட்டு போனாலோ இல்லை எந்த ஒரு துணி பை எடுத்துட்டு போனாலோ அந்த துணி பையை கட்டாயமாக ஒரு 10 அல்லது 15 முறை அவர்கள் பயன்படுத்தலாம். ஆனா பிளாஸ்டிக் கவர் பாத்தீங்கன்னா ஒரு முறை எடுத்துட்டு போயிட்டு அது மறுமுறை திருப்பி குப்பையில தான் போடுறாங்க. அந்த குப்பைகள் எல்லாமே சில பகுதிகளில் கெனால்ல சேரக்கூடிய சூழல் இருக்கு. கெனால்லே நிறைய பேர் பிளாஸ்டிக் கவர் எல்லாம் தூக்கி போடக்கூடிய சூழல் இருக்கு.
அந்த மாதிரி தூக்கி போடக்கூடாது அப்படின்றது தான் பொதுமக்கள் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக இந்நேரத்துல வைக்கிறோம். தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த கடைகள்ல வந்து பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்தக்கூடியவர்கள் மீது ஃபைன் வந்து பொருத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு மட்டுமே 1,10,00,000 கிட்ட வந்து மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் வந்து ஃபைன் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது.
மேம், இப்போ இந்த மாசத்துல 12 நாள்ல மட்டுமே 108 கிலோ பிளாஸ்டிக் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு அதுக்கு அபராதம் போட்டிருக்காங்க. இப்போ நிறைய இடங்கள்ல இந்த விலங்குகள், மாடு இந்த மாதிரி விலங்குகள்லாம் பிளாஸ்டிக் பொருள்களை நிறைய சாப்பிட்டு பாதிப்பெல்லாம் நியூஸ்ல பார்க்குறோம். இதை பத்தி
அதான் மாநகராட்சி சார்பாக வந்து ஒவ்வொரு கடைகளிலுமே வந்து பிளாஸ்டிக் கவர் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றத அறிவுறுத்துறோம். அதை மீறி கடைகளில் வந்து இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து கவர்களை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபைன் வந்து போடுறோம். பொதுமக்களுமே வந்து கடைக்கு செல்லும் பொழுது ஏதோ பொருள் வாங்கும் பொழுது பிளாஸ்டிக் பை கொடுத்தாங்கன்னா இது ஒரு ஒவ்வொரு தனி நபரோட முன்னெடுப்பா இருக்கணும். அடுத்த தலைமுறையினருக்கு, அடுத்த நம்ம வரக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு சமூகத்தை நம்ம அமைக்க வேண்டியது நம்மளுக்கு கட்டாயமா இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு பொதுமக்களுமே வந்து அதை மனதில் வைத்துக்கொண்டு பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்க்கவும்.
மேம், இந்த பிளாஸ்டிக் மாற்றம் மஞ்சப்பை திட்டம் கொண்டு வரோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிளாஸ்டிக் பயன்பாடு இருக்குது. அதுக்கு பதிலா இந்த பயோ பிளாஸ்டிக்ன்றத மக்காத அளவுக்கு பயோ பிளாஸ்டிக் எந்த அளவுக்கு பயன்பாடு?
சில பிளாஸ்டிக் வகைகள்ல பாத்தீங்கன்னா பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக் அப்படின்னு இருக்கு, மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கள் இருக்கு. அது வந்து ஒரு சில கண்டிஷன்ஸோட அலோவ் பண்றாங்க. அந்த பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு கேடு விளைவிக்காது. ஆனா சிங்கிள் யூசேஜ் பிளாஸ்டிக் அப்படின்ட்டு இருக்கு. அந்த சிங்கிள் யூசேஜ் பிளாஸ்டிக் தான் நம்மளுக்கு முற்றிலுமாக கேடு விளைவிக்கக்கூடிய பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக்கை தான் முற்றிலுமாக தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சென்னை மாநகராட்சியில தமிழ்ல பெயர் பலகை இல்லாத கடைகளுக்கு வந்து நோட்டீஸ் வழங்குறத ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதை பத்தி
கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறோம். தமிழ் நம்முடைய தாய்மொழியாக இருக்கிறது. நேற்று மாநகராட்சி சார்பாக அறிவிப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து கடைகளிலுமே வந்து தமிழ் பெயர் பலகை இருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது.
7 நாள் கொடுக்கல.
ஆமா.